Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இது ஒரு சாதாரண பரிகாரம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சுபமான பரிகாரம். என்ன பரிகாரம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய 28ஆம் நாள், தமிழ் மாதம் 6வது மாதமான புரட்டாசியுடைய 12ஆம் நாள், கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் நவராத்திரியுடைய 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் நாளை ஞாயிற்றுக்கிழமை இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டி புரட்டாசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி. ஆக்சுவலி இப்போ சஷ்டி விரதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு 48 நாட்களுக்கு. இது மிகப்பெரிய கந்த சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதம் ஸ்டார்ட் பண்ணவங்க ரொம்ப கடுமையான முறையில் விரதம் இருக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த சஷ்டி விரதத்தை பற்றி தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவில் சஷ்டி விரதத்தை பற்றி சொல்ல போகிறேன். அதே போல் 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க இந்த மாதிரி ஸ்பெஷலாக மாதத்தில் வரக்கூடிய சஷ்டியில் என்ன செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக முருகனுடைய அருளை பெறுவதற்கு இது ஒரு சான்ஸாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாழ்க்கையில் நாம் என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கடவுளுங்கிற ஒரு சக்தி நம்மக்கிட்ட இருக்கணும். அந்த சக்தி இருந்தால் தான் எல்லாத்தையுமே நாம் அனுபவிக்க முடியும். ஹார்ட் ஒர்க் போட்டால் அதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். ஆனால் சில நேரம் நம்மளை அறியாமையே சில சக்தியால் நம்ம நெகட்டிவிட்டிக்கு போய் நம்ம வாழ்க்கையே இல்லாமல் போகும். அந்த மாதிரி எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நிறைய பாவங்களை பண்ணி அனுபவிச்சுட்டு இருந்திருப்போம். அந்த மாதிரி பாவங்கள் பண்ணவங்களுக்கு பாவ விமோச்சனமாக வரக்கூடிய நாள் தான் இது போல் சஷ்டி. முருகன் என்ற சொல்லுக்கு கஷ்டங்கள் தீரும் என்ற ஒரு பொருள் இருக்குது. அதனால் நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடியவங்க கூட தெய்வ நம்பிக்கையோடு முருக வழிபாடு செய்து பாருங்க. சஷ்டி விரதங்கிறது முருகருக்கு உகந்த நாள். ஆக்சுவலி ஐப்பசியில் வரக்கூடிய சஷ்டி தான் மகா சஷ்டி என்று அழைக்கப்படும். அந்த ஐப்பசியில் வர சஷ்டிக்காக இப்போ புரட்டாசியில் இருந்தே சஷ்டி விரதம் 48 நாட்கள் தீவிரமாக கடைபிடிக்கப்படுது. ஸோ இந்த 48 நாட்கள் விரதங்கிறது ரொம்ப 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 பெரிய விரதம். அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்த விரதம். அப்படி 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க சிம்பிளாக இந்த மாதிரி சஷ்டி வரக்கூடிய அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்தீங்கன்னா 48 நாள் விரதம் இருந்த பலனை பெற முடியும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதே போல் நீங்கள் ஏதாவது தப்பு செய்தாதான் இந்த பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது.
மனசார இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா முருகருடைய அருளால் உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி, கந்த சஷ்டி விரதம் இருக்க முடியாதவங்க நாளைய சஷ்டியில் செய்ய வேண்டியது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானுக்குரிய தினமான கந்த சஷ்டி விரதமானது ஆல்ரெடி துவங்கிருச்சு. ஆனால் எல்லாராலையும் நோன்பு இருந்து இந்த விரதத்தை மேற்கொள்ள முடியாது. சில பேருக்கு சூழ்நிலை சரியாக கை கொடுக்காது. விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்வது அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான விஷயங்களில் உங்களால் முடிந்த ஒரு விஷயத்தை நாளை நாள் செய்யுங்க. முடிந்தவரை இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யுங்க. நிச்சயம் அந்த கந்தன் கருணை உங்களுக்கு கிடைக்கும். அந்த கருணை கடலில் நீங்கள் நினைவீங்க. அதில் எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். சஷ்டி விரதம் மேற்கொள்ள முடியாதவங்க நாளைய சஷ்டியில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நாளை நாள் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்திருங்க. முருகா முருகா என்று மன உருகி அவரை கூப்பிட்டாலே முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு கிடைத்துவிடும். இதோடு பூஜரையில் முருகப்பெருமான் திருவுருவ படத்திற்கு முன்பு ஒரு நெய் விளக்கு அல்லது அகல் விளக்கு ஏற்றுங்க. ஒரு நெய் விளக்கு அகல் விளக்கு நீங்கள் நல்லெண்ணெய் நெய் எதுலையாவது ஒன்று ஏற்றி ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை 6 முறை சொல்லுங்க. இதுதான் நாளை நாள் செய்ய வேண்டிய முதல் வழிபாடு. அதுக்கப்புறமேட்டு வீட்டில் ஃபோன்லேயோ டிவிலேயோ கந்தசஷ்டி கவசத்தை ஒலிக்க விடுங்க. ஆக்சுவலி கந்தசஷ்டி விரத நாட்களில் 36 முறை கந்தசஷ்டி கவசம் படித்தால் உங்களுடைய எவ்வளோ பெரிய கோரிக்கையோ ஒரு வருடத்தில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த கலியுகத்தில் இது சாத்தியமில்லை, எல்லாராலும் அப்படி சொல்ல முடியாது. இப்படி 36 முறை சஷ்டி கவசம் படித்து பார்க்குறவங்களுக்கு இது சாத்தியமாங்கிறது கண்டிப்பாக தெரியும். ஸோ சஷ்டி கவசத்தை ஒழிக்க விட்டு கேட்டுக்கிட்டே இருங்க. கடுமையான விரதம்ங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலை 12 முறை, மதியம் 12 முறை, மாலை 12 முறை. ஸோ இந்த 12 12 முறை சஷ்டி கவசம் படிக்கிறதே ரொம்ப பயங்கரமானது. அப்படி படிக்க முடியாதவங்க ஒளிபரப்பு செய்து கேட்டுக்கிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் நாளை நாள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இதோடு இரண்டாவது நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போகிறது. அது சின்ன கோவிலோ பெரிய கோவிலோ முருகன் கோவிலுக்கு போகணும். காலை அல்லது மாலை உங்களுக்கு எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது சென்று நாளை நாள் அந்த முருகனை வணங்கி 6 முறை அவருடைய சன்னிதானத்தை வலம் வரணும். முருகன் கோவிலில் இந்த மாதிரி 6 முறை வலம் வருவது ரொம்ப விசேஷம்.
முருகனுக்கு நாளை நாள் உங்களால் முடிந்த உதவியை வந்து செய்யணும். அதாவது அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி தருவதை தான் சொல்கிறேன். கோவிலில் அது மட்டும் இல்லாமல் வேலைகள் இருந்ததுன்னா அந்த வேலைகள் பாருங்கள். சின்ன சின்ன வேலைகளாக இருந்தாலும் சரி, பெரிய வேலைகளாக இருந்தாலும் சரி, வேலைகள் பாருங்கள். கோவிலை சுத்தம் செய்வது இது போன்று உளவார பணிகளை நாளை நாள் கோவிலில் செய்யும்போது முருகனுடைய அருளை முழுசாக பெற முடியும். அதனால் நாளை நாள் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்க. எத்தனையோ முருக பக்தர்கள் காப்பு கட்டி கொண்டு விரதம் மேற்கொள்வாங்க. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சவங்க விரதம் இருக்கக்கூடிய முருக பக்தர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க. அவங்களுக்கு சின்னதாக முருகனுடைய வேல் வாங்கி கொடுங்க, இல்லை பச்சை நிறத்தில் ஆடை வாங்கி தானம் கொடுங்க. ஒரு முருக பக்தரை கூட வீட்டுக்கு அழைத்து சாப்பாடு போடுங்க. இதெல்லாம் அத்தனையும் புண்ணியம். இதெல்லாம் நாளை நாள் நீங்கள் செய்யலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் அவங்க கந்த சஷ்டி விரதத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த முருக பக்தரை உங்கள் வீட்டுக்கு அழைத்து அவர் என்ன சாப்பிட்றாரோ அந்த உணவை அவருக்கு கொடுத்தீங்க என்றால் அது அந்த சாட்சாத் முருகனுக்கே கொடுத்த புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப புண்ணியம். விரதம் மேற்கொள்ளாத எத்தனையோ முருக பக்தர்களும் இருப்பாங்க. அவர்களுக்கு கூட நீங்கள் ஒரு வாய் சாப்பாடு போடுங்க. உங்களால் முடிந்தால் ஏழை எளியவர்களுக்கு ஒருவருக்கேனுமே அன்னதானம் வந்து நாளை நாள் செய்யுங்க. இதெல்லாம் ரொம்ப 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 விசேஷம். இந்த கந்த சஷ்டி விரத நாட்களில் முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா என்ற அவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறவங்களெல்லாம் அழைத்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. நாளை நாள் நேரம் கிடைக்கும்போது உங்கள் மனதில் முருகனை அமர வைத்து அழகு பார்த்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நான் சொன்ன மாதிரி தானெல்லாம் பண்ணி பாருங்கள். வேலை சும காரணமாக, அலுவலக பணி காரணமாக, வியாபார காரணமாக உங்களால் நாளை நாள் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க முருகன் அருளாசியை பெற அவருக்கு விளக்கேற்றி அவருடைய நாமத்தை மட்டும் ஒரு 6 முறை சொல்லிட்டு உங்களோட வேலைகளை செய்யுங்க. அப்படி நீங்கள் சிம்பிளாக நாளை நாள் முருகனை வழிபாடு செய்தால் கூட போதும். ஒருவேளை உங்களுக்கு நல்லா வந்து செய்ய முடியும் அப்படின்னா நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து செய்து பாருங்கள். அதுவும் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நன்மை உண்டாகும். ஸோ என்னடா இப்படியெல்லாம் சொல்கிற, உண்மையாலுமே நீ சொல்கிற மாதிரி முருகரை இந்த மாதிரிலாம் வழிபாடு செய்தால் நாங்கள் நினச்சது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலியுகத்தில் சாத்தியம் இல்லைன்னு சொல்கிற உங்கள் வாயாலே இதனால் சாத்தியமாச்சு அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. ஏன்னா முருகருடைய அதிசயம் அந்த மாதிரி, அந்த அளவுக்கு அதிசயத்தை நடத்திருக்காரு. ஆனால் இந்த அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னா நம்பிக்கையோடு செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா எதுவும் உங்களுக்கு நடக்காது. நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஸோ நாளை நாளை மட்டும் தவற விடாதீங்க.
இந்த சஷ்டியை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப இது போல் சஷ்டி வருவது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது கந்த சஷ்டி விரத நாட்களில் வரக்கூடிய சஷ்டி, அதனால தான் சொல்கிறேன். ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இந்த சஷ்டியில் நாளை நாள் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.